SEERAGATHIL the most awaited cocoa powder எங்கெங்கெல்லாமோ தேடி கடைசியில் பொள்ளாச்சியில் இருக்கிற நம்ம இயற்கை விவசாயி வந்து தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடு பயிராக இந்த கொக்கோவை வந்து விளைவிக்கிறாரு. கொக்கோ அப்படிங்கிறது வந்து ஒரு மரத்துலேருந்து தான் வருதா அப்படின்லாம் சில கஸ்டமர்ஸ் எல்லாம் கேட்டாங்க. இந்த மரத்துலேருந்து இப்படி தான் அந்த காய் காய்க்கும்.
கொக்கோ கிராப் பற்றி சொல்லுங்கண்ணா. எத்தனை நாள் கல்டிவேஷனுக்கு, இந்த ஈல்டு கொடுக்கறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ஈல்டு கொடுக்கறதுக்கு வந்து 3லேருந்து 5 வருஷம் ஆகுங்க. கொக்கோ நெட்டுனதுலேருந்து 3லேருந்து 3 வருஷத்துக்கு மேலே காய்க்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
ஓகே.
நல்ல ஈல்டு வரக்கு 5 வருஷம் ஆகும். 5 வருஷம் ஆகும்.
ஓகே.
5 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு பூ வந்து பூ விட்டதுலேருந்து இந்த மாதிரி ஒரு பழமாக வர்றதுக்கு வந்து 150 நாள்லேருந்து 190 நாள் ஆகும்.
ம்.
வருஷத்தில் வந்து 2 ஈல்டு வந்து வருங்க.
ஓகே.
இது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜில் கொஞ்சம் லேசாக மஞ்சள் அடித்தோடனே பறித்து வச்சிடணும். அப்போ தான் அந்த அணில் வவ்வால் விட்டேருந்து காப்பாற்ற முடியும். இது கொண்டு வந்து வச்சுட்டோம்னாங்க, ஒரு இடத்துல டம் பண்ணி வச்சுட்டோம்னா நல்லா இந்த மாதிரி மஞ்சள் ஆயிடும்.
ஓகே.
உள்ளே பார்த்தீங்கன்னா, ஆட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த இது பீன்ஸ் ஆடுற சவுண்டே நல்லா கேட்கும்.
ம்.
அப்புறம் வந்து இதை வந்து உடச்சி எடுத்திங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி பீன்ஸ் இருக்கும்.
ம்.
இந்த பீன்ஸை மட்டும் எடுத்து ஒரு சல்லடை மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 7 நாளைக்கு அப்படி நொதிக்க வைக்கணும்.
ம். ம்.
7 நாளைக்கு இந்த சாரெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிருங்க. வடிஞ்ச பின்னால் அதை எடுத்து வெயிலில் காய போட்டு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுதான் பீன்ஸ்.
ஓகே. ஓகே. நிறைய பூச்சி தொந்தரவு அந்த மாதிரிலாம் வருமாண்ணா நம்ம நேச்சுரலாக அதை க்ரோ பண்ணும்போது?
கொசு தொந்தரவு வருங்க. அப்புறம் நம்ம இயற்கையாகவே கட்டுப்படுத்திக்கலாம், ஒன்றும் பெரிய.
எந்த மாதிரி மருந்தெல்லாம் போட்டு கட்டுப்படுத்த முடியும் இதுக்கு?
இது உங்களுக்கு இந்த தேயிலை கொசுன்னு ஒரு கொசு இருக்குது. இந்த காய் மேலே உட்காந்து இந்த காயை ஓட்டை போட்டு கருப்பு கருப்பாகும்.
ம்.
அதுக்கெல்லாம் நாங்கள் இந்த பூச்சி விரட்டி அடித்தாலே போதும்.
ம்.
நம்ம மருந்து ஹெவியெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. அப்புறம் அந்த வளர்ச்சி ஊக்கி பஞ்சகவ்யா அந்த மாதிரி அடிச்சா போதும். நீ வேப்பெண்ணெய், அப்புறம் WTCயில் இலக்கரசல் அதெல்லாம் அடிச்சாலே போதும்.
ம். ம்.
கேட்டிங்களா? இந்த கொக்கோவை தான் எடுத்து பறித்து முடித்ததுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் அப்படியே விட்டு அதற்கப்புறமா அதுக்குள்ளே இருக்கிற கொக்கோ பீன் எடுத்து அதை மேற்கொண்டு இயற்கை முறையில் ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் SEERAGATHIL சூப்பராக கொக்கோ பவுடர் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்துருச்சு. இந்த கொக்கோ பவுடரை வச்சு என்ன பண்ணலாம்? என்ன வேணாலும் பண்ணலாம். பேக்கிங் பண்ணலாம், ஹாட் சாக்லேட் ட்ரிங்க் குடிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். But the cocoa powder is here. ரொம்ப நாளாக நாங்கள் சொல்லிட்டு இருந்த ப்ராமிஸை நாங்கள் நிறைவேற்றிட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஃபார்மரையும் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி நல்ல பொருட்களாக வாங்கி நம்ம சாப்பிடணும், instead of buying anything which has pesticides or chemicals.